கடா.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
விவசாயி.
விவசாயி. ஓகே, என்ன காரணத்துக்காக கிடாவை கொண்டு வந்துட்டீங்க?
சும்மா வீட்டை பார்க்க முடியலன்னு
ஆ, இது பக்ரீத்துக்கு வித்தா அது ஒரு நல்ல விலைக்கு போகும்ல.
பார்க்கணும்னு வைக்கும்.
ஒரு நாலு மாசம் பொறுத்தா இது விலை.
ஆமா,
ஆ, எவ்வளவு சொல்லுவீங்கம்மா இது விலை?
இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று
இருபத்தி ஒண்ணு. மக்கள் எப்படி கேட்கறாங்க இன்னைக்கு?
பத்தொம்போது பதினஞ்சு.
பத்தொன்பது. பரவாயில்ல, ஓரளவு வந்துட்டாங்கன்னா.
ஆமா,
எத்தனை கிலோ கறி இருக்கும் இதுல?
உயிரோட ஐம்பது கிலோ இருக்கும்.
உயிரிடையில் ஐம்பது கிலோ, ஒரு இருபத்தேழு கிலோ இருபத்தஞ்சு கிலோ இருக்கும் கறி.
ஆமா,
ஆ, எத்தனை கிடா வளர்க்கீங்க வீட்டுல?
வீட்டில் அஞ்சு அஞ்சு ஆறு கடை கிடக்கு.
அஞ்சு ஆறு கிடா இருக்கு. ஆ, மற்ற கிடாய்கள்லாம் எப்போ விற்கணும் அப்போத?
அதெல்லாம் இல்லை, லேட்டாக அது சின்ன கடை, இது மட்டும் பெரிய கடை.
ஓஹோ, இது எல்லாத்தையும் கிடந்து முட்டிட்டு கிடக்கும்.
ம்,
ஆ, வயசு எப்படிமா இதுக்கு?
வயசு ஒரு நாலு நாலு வயசு ஆகுது.
நாலு பல்லு, ரெண்டு வருஷம் கிடா தான். ரெண்டு வருஷத்துல உங்களுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் ரேஞ்சுக்கு வந்துருதுன்னா.
ஆமா,
இது எங்க வாங்குனீங்க அந்த குட்டி?
வீட்டுக்கு போட்ட குட்டி.
ஓ, செம்மறி ஆடு வளர்க்கீங்களா?
ஆடு ஒரு முப்பது ஆடு.
ஆடு எவ்வளவு கிடக்கு? முப்பது ஆடு. இப்பதான் வளர்த்துக்கிட்டு வாரீங்களா?
ஆமா, தாத்தா மையன்.
ஆடு மேய்க்கிறதெல்லாம் யாரு? தாத்தா.
ஆமா,
செம்மறி வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
நீ பரவாயில்ல, கொஞ்சம் சும்மா தான் இருக்கு.
அப்படியா?
ஆமா.
சரி, ரொம்ப நன்றி. இன்னும் ஒரு மாசம் கழிச்சா இதோட விலை வேற என்ன?
ஆ
பக்ரீத்தோட சீசன்லாம்.
சரி.
இது வாங்கிறீங்களா? இது விலை மட்டும் சொல்லுங்களேன், நம்ம சந்தை நல்லா இருக்கும்.
நமக்கு தெரியாது, எங்க அப்பா எங்க அப்பாட்ட தான் கேட்கணும்.
ஆ, இல்ல இது எவ்வளவு ரேட்டுன்னு சொல்லி கேளுங்களேன் ஒரு நிமிஷம். எத்தனை குட்டி வாங்கிறீங்க? இது ரெண்டு, அது ரெண்டா? இது ரெண்டுனா? ஆ ஆ ஆ. எந்த ஊருக்கு? இல்ல எந்த ஊருக்கு போகுது? மூலக்கரைப்பட்டி. சரி, பொடி பொடி குட்டிகள். ஆனா விலை சொல்லலாமா? ரேட்டு? அழகான பொடி குட்டி.
ஆ, எந்த குட்டியா சொல்லுங்க?
ஆ, கையில பிடிங்க அத. பொடி குட்டி. செம்மறியா வெள்ளாடா முதல்ல? அது செம்மறி குட்டி.
செம்புலி செம்புலி.
பிறந்து எவ்வளவு நாள் இருக்கும்?
இது ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும்.
அப்படியா?
அது கூட இருக்கும். அது அது ஒன் இல்ல, அது ஒன்றரை மாசம் இருக்கும்.
தொப்புள் கொடி விழுந்துட்டா?
இது சின்னது.
ஓ, இது ரொம்ப பொடிசுனா எவ்வளவு சொல்லுதீங்க?
ரெண்டு நேரத்துக்கு மூவாயிரத்தி எழுநூறு.
இதெல்லாம் இதுவும் இதுவும் சேர்த்தா மூவாயிரத்தி ஐநூறு.
ஆமா,
நீங்க வாங்கி போடலாம்ல சார்?
அப்படியா? எவ்வளவுனா கொடுக்கலாம்? மக்கள் எப்படி கேக்குறாங்க?
மூவாயிரம் வேணா கொடுத்துடலாம்.
ஆ, மூவாயிரம்னா கொடுத்துடலாம்.
மூவாயிரம்னா கொடுத்துடலாம்.
அப்ப ஒரு குட்டி ஆயிரத்தி ஐநூறு சொல்றீங்களா?
இல்ல, இது குறைதான்.
இது எவ்வளவு சொல்றீங்க?
இது ஆயிரத்தி இரநூறு.
ஆயிரத்தி இருநூறு. இது
அது ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லுவேன், குறைச்சி கொடுத்துருவேன்.
என் வாய் பக்கத்துல வச்சு என்ன வர்க்கங்கள் இதெல்லாம்? நல்லா வளருமா வளர்ச்சி?
ஆ, இது மேலம்பாடி.
இது மயிலம்பாடி. இது வந்து நாட்டுக்குட்டி.
இது நாட்டுக்குட்டி.
ஓகே, இதெல்லாம் யாருக்குள்ளது? தம்பிக்குள்ளதா?
ஆமா, கோட்டைக்குட்டி.
இதெல்லாம் பெட்டை. ஓ, இது ரெண்டு கிடானா? சரி, ரொம்ப நன்றி. ஆனா எவ்வளவு ரேட் ஆனாச்சு இது வாங்கின விலை மட்டும்?
வாங்க.
பதிமூணு ஐநூறு.
பதிமூணு ஐநூறு. எந்த ஊருக்கு போகுது? மேலப்பாளையம் தானா? ஆஹ் எதுக்கு என்ன ஃபங்க்ஷனு?
இல்லை, வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு. பக்ரீத்துக்கா?
ஆ, பக்ரீத்.
இப்பவுமே வளர்க்க ஆரம்பிச்சிங்களா?
ஆல்ரெடி பண்ண வச்சிருக்கோம்.
என்ன பண்ண பேரு?
ஆட்டு பண்ண வச்சிருக்கோம்.
பண்ண பேரு?
அல்ச இது.
அப்படியா? சரி. எத்தனை கிலோ கறி இருக்கும் அது?
இது ஒரு இருபது கிலோ, பதினஞ்சு கிலோ, பதினஞ்சு அது போகும்.
பக்ரீத்துக்கு எவ்வளவு ரேட்டு போகுது?
ஒரு பதினெட்டு ரூபா, இருபது ரூபா கிட்ட போகும்.
இருபது ரூபா ரேஞ்சு வித்துருவீங்க. சரி, ரொம்ப நன்றி. அப்படியே பார்ப்போம். இது வாங்கிறீங்களா? இது அண்ணா எவ்வளவு ரேட் அண்ணாச்சி வாங்கின விலை மட்டும் சொல்லுங்களா?
ஜோடி பதினாலு ரூபா.
ஜோடி பதினாலு.
ஆமாம்.
எட்டயபுரம் பொட்டு கிடா குட்டியா?
கிடா குட்டி.
எந்த ஊருக்கு?
விளாகம்.
லாகம். ஓகே. ஏழு ரூபா ஒரு குட்டி.
ஆமாம், ஏழு ரூபா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது நாலு அஞ்சு மாதம் குட்டியாக இருக்கும்.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல?
பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
ஒன்பது ஒன்பது சொல்லி ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது பக்ரீத்தா இல்லாட்ட எதை ஏம் பண்ணி வளர்த்துட்டு இருக்கீங்க?
பக்கெட் தான் வளர்ப்பா அடுத்த வருஷத்துக்கு.
அப்படியா?
ஆமாம்.
அடுத்த வருஷத்துக்கு தான் ஆகும், அந்த வருஷத்துக்காக தான்.
அடுத்த வருஷம் நாலு வந்துட்டுல, அடுத்த வருஷம்.
ஓ, வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீடு நிறைய ஆள் கிடக்கு.
நிறைய இருக்குதா? இது வீட்டிலே போட்டு வளர்ப்பீங்களா இல்லை மேட்ச் எல்லாம் போகுமா?
வீட்டு வீட்டு தான் தோ தோட்டத்தில் கிடக்கும்.
வீட்டுல தோட்டம் எதுவும் இருக்குங்களா?
ஆமாம், அங்கே வந்து இந்த சோழநாத்து அவுத்தி.
தோட்டத்துல என்னெல்லாம் போட்டிருக்கீங்க தீவனம்?
ஆமாம்,
எது நல்லா இருக்கு அண்ணாச்சி தீவனத்துல? உங்களுக்கு தெரிஞ்ச தீவனம் எது நல்லா பெஸ்ட் தீவனம்?
அவுத்தி கொலை பெஸ்ட்.
அகத்துக்குள்ள பெஸ்டா இருக்குண்ணா. சோழநாத் எப்படி நல்லா இருக்குங்களா?
ஆ, நல்லா இருக்கும். மாட்டோட சேர்த்து
நல்லா இருக்கு. சரி சரி. எப்படி இருக்கு இன்னைக்கு செம்மறி நிலவரம்?
விலை கூட தான்.
அப்படியா? இது எவ்வளவு விலை கூட அப்போ?
இது ஒரு ஆயிரம் ரூபா கூட தான்.
ஆறு ரூபா தான் மதிப்பு.
ஆமாம்.
சரி, ரொம்ப நன்றி. ஆமா, ஆடுகள், கிடாய்கள், சூப்பர் சூப்பர் கிடாய்கள். ஹோய் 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 ஹோய். சரியான கிடாய்கள். ஹோய் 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 ஹோய். தென்காசி வியாபாரிகள் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் பருவட்டு கிடாய்கள். செங்கிடா ஒண்ணு வாங்கி கட்டி போட்டிருக்காங்க. ஆனா உங்களுக்குள்ளதா எது? அது எல்லாம் உங்களுக்குள்ளதா? விலை மட்டும் சொல்லுங்களேன்.
எல்லாம் விலை முடிஞ்சு வாங்கி கட்டி போட்டிருக்காங்க. சூப்பர் சூப்பர் கிடாய்கள். தேவைப்படுற கிடா. எதுக்கு போதும் அண்ணாச்சி? வளர்ப்புக்கா, கோயில் கொடைக்கா? எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
கள்ளத்தியாங்கோயில்.
அப்படியா? நடுவு குறிச்சிக்கா?
கள்ளத்தியாங்கோயில்.
கலத்தியாங்கோயில். எது அண்ணாச்சி? தான் செங்குடாய்.
அந்த செங்கிடாய்.
எவ்வளவு அண்ணாச்சி, எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
அது சொன்னது பதினேழு சொன்னாங்க, பதினாலுன்னு முடிஞ்சிருக்கு.
பதினாலு.
ஆ,
பதினாலுனா விலை எப்படி இருக்கு உங்களுக்கு இன்னைக்கு? கூடுதல் தருதா குறவு தருதா?
நமக்கு அந்த அளவுக்கு அனுபவம் இல்லை. நம்ம வந்து மோட்டார் லைன்ல உள்ள ஆளு, ஆட்டுக்குட்டி உள்ள ஆளு தான் தெரியும்.
கோயிலுக்கு இன்னொன்னு வாங்கிட்டீங்க, முன்னையோ பின்னையோ
வாங்கி கோயிலுக்கு அலைய முடியாதுல்ல, அலைய முடியாதனால கொஞ்சம் வாங்கி
வாங்கியாச்சு. கோயில் கூட எப்போ அண்ணாச்சி?
வாரம் இன்னும் செவ்வாயில வார செவ்வாய் கூட
அடுத்த செவ்வானா? ம். வேற மற்ற மத்த எல்லாம் உங்களுக்கு இல்லையா?
மொத்தத்தில் இல்லைன்னா ஆள் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா?
உள்ள நிற்க மொத்தம் ஏழு கிடாய், ஒன்பது பொலி கொடுக்கணும்.
செங்குடா தான் கொடுக்கணுமா? அப்படி எதுவும் உண்டுங்களா?
இதுல ஏழு கிடாயும், மொத்தது வந்து ரெண்டு தோலை இல்லை கலந்தவன் வெள்ளாட்டங்குட்டி எல்லாம் சேர்ந்தவன்.
ஏழு செங்குடா தானோ கலந்து கொடுக்கணும். ம். இது எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்பு ஏதாவது பாத்தீங்களா?
இது ஒரு பதினஞ்சு கிலோ மதிச்சிருக்காங்க.
ஆ ஆ
பதினஞ்சு கிலோ பன்னெண்டு பதிமூணு கிலோ இருக்கும்.
பதிமூணு கிலோ இருக்கும். வாங்கின விலை பதினாலு.
பதினாலு
இப்போ ஒரு கிலோ ஆயிரத்தி நூறு ரூபா அந்த ரேஞ்சுக்கு வருதுண்ணே.
அந்த ரேஞ்சுக்கு வந்துருக்கு வந்துருக்கு வந்துருக்கு
செங்குடாய்கள் நிறைய வந்திருக்கானா?
வந்திருக்கு வந்திருக்கு.
வந்திருக்கு.
விலையும் கொஞ்சம் ஒரு சில குட்டிகள் கொஞ்சம் அதிகமாக சொல்லுவாங்க.
மக்கள் வாங்கணும்னா வரலாமா அண்ணாஜி?
அது வரலாம்,
வரலாம். கோயில் ஐட்டங்கள் நிறைய இருக்கும்ண்ணா.
நிறைய வந்துருக்காங்க.
கருப்பு செங்குடா, ஒத்த மராப்பு.
அதெல்லாம் வந்து ஆமாம் வந்திருக்காங்க.
சரி, ரொம்ப நன்றி.
சரி.
நல்லா சொல்லலாமா? வேண்டாமா? இது எவ்வளவு ரேட்? இதை மட்டும் விலை மட்டும் வச்சுமா அப்படி சொல்லுங்க. உங்களுக்குள்ள இல்லையோ? இது யாருக்குள்ள அண்ணாஜி? அவன். ஓ, அவரா? ஹோய் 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 ஹோய், சரியான சரி. சரி வாங்க பாப்போம். எல்லாம் கிடாய்கள் தான், கருப்பு கொட்டை கிடாய்கள். எல்லாம் செங்குட்டி.
நூறுரூவா கூட இரநூறுவா
இல்ல வரணும் வரேன். இல்ல மாதிரி கேட்காங்க.
வாங்க கருப்பு நல்ல கருத்து கிடா. அண்ணாச்சி வாங்க, எப்படி இருக்கு இன்னைக்கு?
சுமாரா இருக்கு.
சுமார் தானே? சரி சரி, இல்லை. சூப்பர் சூப்பர் கிடாய்கள்.
வண்டியில வந்து போட்டு சீட்டு வாங்கிட்டாரு.
மயிலம்பாடி.
வாங்க ஐயா, வாங்க ஐயா.
வாங்க வாங்க.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி, சூப்பர் குட்டி, லட்சங்குட்டி. வணக்கம்.
அண்ணன் போட்டோ எடுத்தா குட்டி வீடியோ எடுத்தா.
போட்டா எடுத்தா தான் விற்கும்.
ஆமாம், வீடியோ எடுத்தா தான் பெரியாள்கிட்ட கொடுங்க, அவள்கிட்ட கொடுங்க.
எப்படிங்க ஒரு வார்த்தை சொல்லு.
அவள்
எந்த ஊர், எந்த ஊர்ல உள்ள குட்டிகள் அண்ணாஜி?
தெய்வநாயகபுரி
எவனாபுரி. எங்க இது? மருதோளம் பக்கத்துல இருக்கா?
மருதவளத்தை பக்கத்துல, மூலகருப்பில இருந்து பக்கத்துல.
ஆஹா, எத்தனை குட்டி எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
நாங்கள் அஞ்சு குட்டி கொண்டு வந்தோம்.
அஞ்சு குட்டியா?
ஆமாம், ரெண்டு ரெண்டு குட்டி தான் வச்சிருக்கு, மூணு குட்டி விற்கல.
எத்தனை வித்துருக்கு? ஆ, இது அழகா இருக்கா?
இந்த ரொம்ப கவனமாக ரெண்டு.
கருப்பு வெள்ளை இல்லைன்னா கிடா குட்டியா பெட்டு குட்டிகளா?
ஆமாம், அழகா இருக்கு.
முதல்ல எல்லாம் கிடா குட்டி தான்.
ஒரு கிடா குட்டி விற்பனை இல்லை.
அப்படியா? எவ்வளவு சொல்லுதீங்க விலை?
நாலு ரூபா சொல்லுதோம்.
ஒரு குட்டி.
ஆமாம், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆகாங்க.
ஆ, மூணு மூன்றரை விட்டுலானே
அதான் கட்டு மூணாயிரம் ரூபாய்க்கு தரும்.
கட்டுவோண்ணே. ம் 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 நீங்க வியாபாரியா இல்லாட்டா?
வியாபாரி தான்.
வியாபாரி தான்.
அவர் இன்னும் குறையா தான் கொண்டு வந்துடும்.
அப்படியா? குட்டிகளும் கிடக்கும், வீட்லயும் குட்டி கிடக்கும்.
காட்டில் வாங்குறது, வீட்லேயும் கிடக்கு
ஓ, காட்டுல வாங்குறதானே? ம்.
வாங்கி
எப்படி சொல்லுதாங்க இப்ப விலையெல்லாம் காட்டுல?
காட்டில் தான் கிராக்கியாக இருக்கேன். எங்கள் டிவி பார்த்துட்டு தான் கேட்காங்களா, வீடியோ பார்த்துட்டு நல்ல விலைக்கு விற்கணும்.
அப்படியா? ஓ ஓ ஓ சரி.
யாருக்குமே இப்போ நோம்பு நாளாக வரும்.
ஆ சரி, ரொம்ப நன்றி அண்ணா.
ஆ சார்.
வாங்க வாங்க. பொட்டு குட்டிகள், பொட்டு கிடாய்கள். ஒரு குட்டி ஆறு ரூபா ரேஞ்ச். பொட்டு குட்டிகள் இது ஆறு ரூபா ரேஞ்சில் வச்சுருக்காங்க. பொட்டு குட்டி, நாட்டுக்குட்டி எல்லாம் நல்ல கலர் பொட்டு குட்டிகள் அஞ்சு ரூபா ஆறு ரூபா. இதுல கர்நாடகா. யாருக்குள்ளது? அப்படியா?
வேலை வேலை எவ்வளோ அண்ணாச்சி?
பதினஞ்சாயிரம். பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரம் ரூபாண்ணா.
ஆமா, இது ஒவ்வொரு கடாய் வந்து இருபது கிலோ இருக்கும்.
கறி எத்தனை கிலோ கறி இருக்கும்? இருபது கிலோ இருக்குண்ணா. எங்க உள்ளது? கர்நாடகாவா பெங்களூரா?
ஆமா, கர்நாடகா.
ராஜஸ்தானா?
ஆமா, ராஜஸ்தான் வியாபாரம்.
ராஜஸ்தான் வியாபாரிகள்னா.
இது வந்து பதினஞ்சாயிரம்.
நீங்க எந்த ஊர் வியாபாரி?
நான் சொல்ல பேசு.
ஆமா, பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சா பதினஞ்சு கொடுங்க. இருபது ரூபா லட்சம் தாங்க இல்லையா? எவ்வளோ?
ஆமா, பதினஞ்சாயிரம் அண்ணாச்சி.
அப்படியா?
ஆமா, பதினாலு ரூபாய்க்கு கேட்காங்க.
பதினாலு ரூபாய்க்கு கேட்காங்க.
நம்ம வந்து எவ்வளவு கொடுக்கலாம்?
ஆ, ராஜஸ்தான். ராஜஸ்தான் ஐட்டம் டேஸ்ட் எப்படி இருக்கும்?
கம்முன்னு இருக்கும், அல்வா துண்டு மாதிரி இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
அப்படியா? எத்தனை கொண்டு வந்தீங்க? என்ன எத்தனை போச்சு ஓரளவுக்கு?
பதினஞ்சு தான் கொண்டு வந்தோம், பத்து பச்சு.
பத்து போயிட்டு இன்னொரு அஞ்சு தான் நடக்கணே. சரி சரி சரி. இந்த கடாய்கள் வாங்குறாங்கன்னா மக்கள்?
ஆ வாங்குறாங்க. இது இல்லைன்னா நாட்டுக்கடை விலை கூட.
ஓ, இது விலை குறவு.
ஆமா, இது கம்மி வாங்குறோம்.
இது ஒரு கிலோ கறி மதிப்பு எவ்வளவு கிலோ விற்பீங்க? ஒரு ஐநூறு ரூபா ரேஞ்சில் விற்பீங்களா?
இதா இது இது ஒரு எண்ணூறுவா.
நான் ஒரு டீ வருது. உயிர் உயிரிடம்னா எவ்வளவு கொடுப்பீங்க என்னது?
உயிரோடையா நானூறு நானூறு நானூறு
உயிரிடம் நானூறு ரூபாண்ணா. சரி சரி. இங்கே போட்டு கொடுத்து கொடுத்துட்டு இருக்கீங்களா இல்லையா?
தேவைப்பட்ட கொடுப்போம்.
தேவைப்பட்டா கொடுப்பீங்க.
சரிண்ணா, வாரணே எங்க மாமாண்ணே.
சரி சரி சரி. சரி, வாங்க அப்படியே பார்ப்போம். பொட்டு குட்டிகள் நிறைய வந்துருக்கு இன்னைக்கு. டாய் நான் விலை சொல்லலாமா? நாற்பது ரூபாண்ணா ஜோடி. ஒரு கிலோ இருபதாயிரம் ரூபா சொல்றாங்க. ரொம்ப சூப்பரா கரு கருன்னு இருக்கு. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கு அண்ணாச்சி?
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா ரேஞ்சில்.
ஆ
ம் ம். இருபது கிலோ விழுமா? ஒண்ணு விழுந்துரும்னா?
ஆ இருக்கும். ஆ விழுந்துரும்.
சரி சரி. இது எடா அண்ணா எப்படி அண்ணா ரேட்டு கிலோ? உயிரிடையில எப்படி குடிக்கீங்க? இது உயிரிடை நானூத்தி ஐம்பது.
நானூற்றம்பது ரூபாண்ணே. ம்
இதெல்லாம் எங்க உள்ள குட்டிகள்?
இது பெங்களூர்ண்ணே. கர்நாடகா.
பெங்களூர், கர்நாடகா குட்டிகள்னா.
கர்நாடகா விட்டு
எப்படி இருந்து வியாபாரம் இன்னைக்கு மேலப்பாளையம்?
பொதுவாக தானே இருக்கு.
சுமாரா தான் இருக்குண்ணே. மற்ற சந்தைக்கு எதுவும் பரவாயில்லையா?
ஆ
பரவாயில்லண்ணா. நீங்க எந்த ஊர் வியாபாரி?
நாங்கள் விருதுநகர்ண்ணே.
விருதுநகர் வியாபாரி. எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க நீங்க?
நாங்கள் திருமங்கலம், பரமக்குடி எல்லாம் இருந்தீங்க.
மேலப்பாளையத்துக்கு இப்பதான் வாரீங்களா?
அல்ல, இப்போ ஒரு மாதம் வந்துட்டு.
உடையில உடையில வருவீங்கண்ணா. இது கறி ஒண்ணுல எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
இது கறி பதினா பதினஞ்சு கிலோ வரணும்.
உயிரிடை எவ்வளவு இருக்கும்? கறி எவ்வளவு இருக்கும்?
உயிரோட முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோ வரணும்.
பதினஞ்சு கிலோ இருக்கும். டேஸ்ட் எப்படி இருக்கும் கர்நாடகாவில்?
பேசுங்க.
நல்லா தான் இருக்கும்.
எல்லாரும் விருதுநகர் தானா?
ஆமா,
உங்க ஏரியால சந்தைகள்லாம் எப்படி இருக்கு? விருதுநகர் சந்தைகள்லாம்
விருதுநகர் நம்ம திரும்பலாம் கள்ளப்பட்டி மட்டும்தான்.
வேற விருதுநகர் உள்ளூர் சந்தைக்கே போக மாட்டீங்களா?
ஆ, உள்ளூர்ல சந்தை கிடையாது.
அங்க லோக்கல்ல இருக்குமா? அந்த மாவட்டத்துல இருக்கும்ல சந்தை?
இல்லையே,
தோணுகால ஏதோ சந்தை அதெல்லாம் போறது இல்லையாண்ணா?
தோணுகால் இருக்கு ஒண்ணு. அவ்வளோ.
செம்மறிக்கு மேலப்பாளையம் எப்படி நல்லா இருக்குங்களா?
ஆமா,
நல்லா இருக்குண்ணா. சரி சரி, ரொம்ப நன்றி அண்ணா. இதான் எடை எவ்வளோ? நானூறு ரூபா?
நானூத்தம்பது.
நானூற்றி ஐம்பது. முன்னால முன்னூத்தி ஐம்பது அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு இருந்துல,
அது முதல்ல இருந்துச்சு, இப்போ ரேட்டு கூடிடுச்சுல.
அங்கேயே கூட்டிட்டுண்ணா. சரி, ஆனா எல்லாம் கிடாதான்.
ஆமா,
கிடாதான் ஒரு பத்து மாசம் கிடாதான். அதுவும் பத்து மாசம் இருக்குமா கிடா?
ஆ பத்து மாசம் கிடையாது, நல்லா இருந்தா ஏழு மாசம் இல்லை எட்டு மாசம் இருக்கும்.
ஆ, ஓ, அப்போ பஞ்சா இருக்குண்ணா. சரி வாங்க. இதான் ஏய் ஏய், முடி வெட்டி விட்டுருக்காரு.
ரொம்ப கடமை வந்தாரு.
ரொம்ப எடுப்போம்.
அவ்வளவுதான் வரல மாப்பிள்ளை.
ஆனா சொல்லாம எவ்வளவு விலை சொல்றீங்க?
நீங்க பேசுங்க.
இல்ல விலை மட்டும் சொல்ல, வேற ஒண்ணும் பேச வேண்டாம். எவ்வளவு சொல்றீங்க கிடா?
விலை இருபத்தோராயிரம் சொல்லுது.
இருபத்தி ஒண்ணு.
ஆமா,
எந்த ஊர்ல உள்ள கிடா இது? எந்த ஊர் வியாபாரி நீங்க?
ஆழந்தான்.
ஆலந்தான்.
ஆமா.
எத்தனை லைவ் இப்ப முன்பே பாத்துக்கலாம். ஆமா, காக்குடா ஆட்டுக்கு காக்குடானே?
ஆ ஆமா, பிள்ளை பொறுக்கடா.
ஓகே, ஆட்டுக்கு கொண்டு போகலாம். வயசு எப்படி என்னாச்சு கிடாய்க்கு?
ஆமா, வயசு நாலு வருஷம்.
நாலு வருஷம் கிடானே. எத்தனை கிடா கொண்டு வந்தீங்க இன்னைக்கு? எத்தனை?
ஒரு எட்டு.
எட்டு. மற்ற எல்லாம் வித்துட்டா ஏழும்.
இதாச்சு இதாச்சு.
வியாபாரம் பரவாயில்லையா அப்போ?
ஆமா,
நீ கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்ல?
கறிமூப்பு ஒரு இருபத்தேழு கிலோ இருக்கும்.
ஆ, இருபத்தஞ்சு தாண்டிடுமா இருக்கும்.
ஆமா ஆமா. ம்
மக்கள் எப்படி கேட்காங்க? எவ்வளவு வரை கேட்டாங்க இதை?
இது பத்தொன்பது ரூபா வரைக்கும் காலி. பத்தொன்பது.
நீங்க எவ்வளவு கொடுக்கலாம் வாய்ப்பு கடைசியா?
இருபது ரூபானா கொடுக்கணும்.
ஆயிரம் ரூபாய் வித்தியாசம் இருக்கிறேன். நீங்க என்ன வியாபாரம் நினைச்சு? குட்டி வியாபாரமா, செம்மறி வியாபாரமா, வெள்ளாடு?
எல்லா வியாபாரமும் நல்லா ஓடிக்கு.
நல்லதான், பரவாயில்ல, மீடியமா போகுதுண்ணே.
ஆமா ஆமா ஆமா.
சரி, ரொம்ப நன்றி.
சரி.
வாங்க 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 வாங்க. கொட்டு கிடாய்கள். ஒரு தகவல் சொல்லலாமா? லைவ் கையில பிடிங்களா?
கொடுங்க.
ஆனா எந்த ஊர் வியாபாரி நீங்க?
சம்சாரி
சம்சாரி. வாய் பக்கத்துல வச்சிருங்களா?
சம்சாரி தான்.
சம்சாரி தானா? எந்த ஊர் உங்களுக்கு?
யூனிவர்சிட்டி பக்கம். நம்ம எம்எஸ் யூனிவர்சிட்டி இருக்குல்ல.
ஓ, யூனிவர்சிட்டி பக்கமா?
ஆமா ஆமா ஆமா.
ஆ, எத்தனை கொண்டு எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
மூணு தான் மூணு தான்.
மூணு தான்.
ஆமா, வீட்டுல கிடக்கு மீதி எல்லாம்.
ஓ, மற்றெல்லாம் வீட்டுல நடக்கும். ஆ, என்ன காரணம் கொண்டு வந்துட்டீங்க? இன்னொரு நாலு மாசம் கழிச்சா பக்ரீத் சீசன்ல இது கொஞ்சம் விலை இருக்குன்னு சொல்லுவாங்களா?
ரேட்டு இல்ல, ரேட்டு இப்போதைக்கு ரம்ஜானுக்கு இப்போதைக்கு ரேட்டு என்ன போகுது என்ன ஏதுன்னு பாக்கறதுக்காக கொண்டு வந்திருக்கு.
ஓ ஓ ஓ, ரம்ஜான் சீசன்.
கட்டுச்சுன்னா கொடுக்க வேண்டியதான், இல்லை வீட்டுக்கு கொண்டு போயிடும்.
ஓ அதான் அன்னைக்கு செம்மறி நிறைய வந்து குவிஞ்சிருக்கோம்.
ஆமா, சரி. ஆமா, அது அன்னைக்கு ரொம்ப குமிஞ்சிருக்கு. விலை ஒன்றும் இழுப்பு இல்லை.
அப்படியா? எத்தனை கொண்டு வந்தீங்க?
இந்த மூணு தான்.
எவ்வளவு சொல்றீங்க ஒண்ணு?
நான் எல்லாம் இது இது பத்தொன்பது ரூபா சொல்லுது, அது ரெண்டும் முப்பது ரூபா சொல்லுது.
ஓ, பதினஞ்சு பதினஞ்சு சொல்றீங்க.
ஆமா, பதினஞ்சு ரூபா ஃபைனலு.
அப்படியா?
ஆமா, கிடாய் தான் அது, மொட்டை கிடாய்.
இது பெட்டையாடா கிடாவா? கொம்பு இல்லையா?
அதான் அதனாலதான் அதுக்கு ரேட்டு கம்மி. இல்ல அதை எங்க பதினஞ்சு ரூபாய்க்கு சொல்ல.
ஓ அப்படியா?
ஆமா
கொம்பு இல்லாத கிடாய்களும் இருக்குதுண்ணா எட்டயபுரம் கிடாயிலையா?
ஆமா, இருக்குல்ல எட்டு ரூபாய் கிடாயில கொம்புல கிடாய் இருக்கு. ஆட்டுக்க வேண்டிய அப்படி வச்சிருக்கு. பொட்டை புருவ குட்டி நல்லா இருக்கும்.
ஆ
இதுல குட்டி போட்டா புருவ குட்டி நல்லா இருக்கும். புருவ, ஆமா, அதுக்காக அந்த கொம்பை அடிச்சு விடுவாங்க.
அப்படியா? இந்த கொம்பு இல்லைன்னா அதுக்கு மதிப்பு குறையுதுல. அது
கொம்பு மதிப்பு இல்ல கூடியது, அது ஆட்டுக்காக போடக்கூடிய ஆடு குட்டி கிடாய்.
ஆஹா. பண்ண மாதிரி வச்சிருக்கீங்களோ?
இல்ல பண்ண மாதிரில, வீட்டுலதான் வளர்க்கு. ஒரு பத்து இருபது பத்து இருபது குட்டி கிடக்கு.
எத்தனை குட்டி வளர்க்கீங்க? இனி வருங்காலத்துல அதை பெரிய லெவலில் கொண்டு போகணுமா?
ஆமா, கொண்டு போனா.
என்ன படிச்சிருக்கீங்க நீங்க? படிச்ச மாதிரி
நான் safety engineer, fire and safety.
அப்படியா?
ஆமா,
ஃபயர் அண்ட் சேஃப்டினா வெளிநாடு போகலாம்ல.
சும்மா இதுலயே ஊருக்கு ஊரை விட்டு போக மனசு வர மாட்டேங்குது, அதான் இங்கேயே இருக்காரு.
அப்படியா? பெரிய லெவல்ல பண்ண அப்படி என்னாச்சு? நல்ல சம்பளம் கிடைக்குமா?
எங்க எங்க தான் போனாலும் இந்த மண்ணை விட்டு திரும்ப வர முடிய மாட்டேன்.
எனக்கு நம்ம
அங்க
மச்சாரும் பா ஃபாரின்ல வந்தாரு, கத்தார்ல இருந்து வந்தாரு.
அப்படியா? ஆ
ஃபாரின்லாம் போயிட்டுங்க வந்தாச்சு.
வந்தாச்சு. ஃபாரின் எப்படி இருக்கு அண்ணாச்சி?
ஃபாரினோட அதை கம்பேர் பண்ண முடியல.
அப்படியா?
பிஎம்டபிள்யூ கார் ஓட்டி
வருமானங்கள் நிறைய வருங்களா?
வருமானங்கள் நிறைய வரதான் செய்யுது. பட் இருந்தாலும் நம்ம ஊர் மாதிரி வரமாட்டேங்களா.
போயிரும்ல வெளியே.
சரி, குடும்பத்தை விட்டுட்டு அங்க இருக்க மச்சல என்ன?
குடும்பத்தை விட்டுட்டு அது பிரிஞ்சிருக்க ரொம்ப கஷ்டம் தான்.
இல்ல இப்ப எடுத்த உடனே உடனே ஃபாரின் தான் போகணும் ஃபாரின் தான் போகணுங்காங்க.
ஃபாரின் தான் போறாங்கன்னா அதுக்கு அப் போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அதோட கஷ்டம் என்னன்ட்டு. போவையில நல்லாதான் இருக்கும். ஆனா சம்பாத்தியம் பண்ணல இருந்து வேற என்ன.
ஒரு வேளை சம்பாத்தியம் பண்ணலானா?
குடும்ப கஷ்டத்தை வந்து பார்த்தோம்னா இருக்கலாம், இல்லைன்னா இருக்க முடியாது.
ஓ, இப்ப எவ்வளவு கொடுக்காங்க அண்ணாச்சி? ஒரு ஆள் நார்மலா போனா ஒரு ஒரு ஆளுக்கு
மேக்சிமம் இப்போ கொடுக்கறதுன்னு ஒரு முப்பதாயிரம் தான் கொடுப்பாங்க. அதே இங்கேயும் எடுத்துடலாம், இங்க எடுக்கலாம்.
அது முப்பதாயிரம் ரூபாய் இங்க எடுக்கலாம் அண்ணாச்சி.
அது தெரியாம தான் நிறைய பேர் அங்க போறாங்க.
முப்பதாயிரம் ரூபாய் எடுக்கலாமே. நல்லா உழைச்ச நமக்காக உழைச்ச கொஞ்ச நாள் கழிச்சு எடுக்கலாம். உடனே வராது, கொஞ்ச நாள் கழிச்சு எடுத்துடலாம்ல.
கழிச்சு எடுத்துடலாம், கண்டிப்பா கண்டி எடுத்து எடுக்கலாம்.
ஆடு வளர்ப்பு மாடு வளர்ப்பு எதுல எடுக்கலாமா? ஆஹ் அங்க எத்தனை மணிக்கு எழுப்பி விடுவாங்க காலையில எழும்புறதெல்லாம்?
காலையிலலாம் அங்கெல்லாம் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சிடணும்.
ஆறு மணிக்குல இருந்து ஒருக்க ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு முடியும்?
முடியதெல்லாம் டைமே கிடையாதுங்க. அதெல்லாம் என்ன சொல்றதுன்னா பன்னெண்டு மணி தான், பன்னெண்டு ஆகும்.
சாயங்காலம் ஆறாயிரமா?
நைட்டு பன்னெண்டே ஆகும். அதாவது ஒர்க்னா உடனே ரெகுலர் ஒர்க் வந்து ரெகுலரா இருக்காது, கேப் விட்டு கேப் விட்டு இருக்கும்.
நினைச்சி பன்னெண்டாயிரம் பதினெட்டு மணி நேரம் வேலையை சொல்லி நீங்க. ஆஹ் ஒரு டிரைவர்னா
ஸோ அதனால கொஞ்சம் கஷ்டம் தான் வெளிநாட்டு வாழ்க்கை.
டிரைவருக்குலாம் முப்பது ரூபா நாற்பது ரூபா தான் சம்பளம்.
கொடுப்பாங்க. எழுபது எண்பதாயிரம் வாங்குற வரைக்கும் இருக்காங்க. ஒரு லட்சம் வாங்குற ஆளும் இருக்காங்க.
பெரிய வண்டி, பெரிய வண்டி ஓட்டு.
அது ஒரு வீட்டை பொறுத்து. இல்ல இல்ல வீட்டை ஒரு ஒரு வீட்டை பொறுத்து மாமா.
ஓ, பெரிய வண்டி வீடை பொறுத்துனா
ஆமா ஆமா.
அண்ணாச்சி பொண்ணு கட்டி கொடுக்கறதுனால வெளிநாட்டு மாப்பிள்ளை தான் கட்டி கொடுக்காங்க.
அது அது
இந்தியாவில உள்ளவங்கள
வெளிநாட்டுல இருந்தா இன்னும் பொண்ணு இல்லாம
அது அந்த காலம், இந்த காலம் அப்படி கிடையாது.
இப்போ அப்படி ஒண்ணும் பிரச்சனை இல்லை, லோக்கல்ல உள்ளவங்களும் கொடுக்காங்க.
பிரச்சனை லோக்கலா கொடுக்குறாங்க.
சரி, ரொம்ப நன்றி. எந்த ஊர் அண்ணாச்சி?
எங்களுக்கு இங்க தான் துளுக்கூர் இருக்கும், எம்எஸ் யூனிவர்சிட்டி பக்கத்துல.
ஓகே, ஒரு ஒரு நாள் தனியா வாரேன். வெளிநாட்டு வாழ்க்கையை பத்தி நீங்க ஒரு நாள் மக்களுக்கு சொல்லணும், வேற ஒண்ணு இல்லை.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ரொம்ப நன்றி. வாங்க அப்படியே பார்ப்போம். Super super.
நம்ம முதலாளி கொண்டு வந்திருக்காங்க. வியாபாரம் இல்லையா அப்படி கையை காமிச்சிட்டாங்க, அவ்வளவுதான். வியாபாரம் இருந்தா சந்தோஷமா பேசுவாங்க வியாபாரிகள். வியாபாரம் இல்லைன்னா ஐயா சாமின்னு சொல்லி கையை காமிச்சு விட்டுருவாங்க, அவ்வளவுதான். மயிலம்பாடிகள் உங்களுக்குள்ளதா இல்ல யாருக்குள்ளது இது? முடிஞ்சிட்டோம். எவ்வளோண்ணா விலை இது முடிஞ்சு தெரியலையோ? சரி சரி. ஒரு ஆடு ஒரு குட்டி. ஆனா எவ்வளவு ஆச்சு? ஒரு ஆடு ஒரு குட்டி பதினொன்னு சொல்லி பத்தாயிரம் ரூபாய் எதிர்பார்க்காங்க. ஆஹ் சொல்லுங்க அண்ணா. என்னது அத சொல்லுங்களேன். ஆஹ் நம்ம நாங்க வீடியோ போடுறதுனால காட்டுல வாங்க முடியலையா?
சொல்லுவார் கரெக்ட். வீடியோ பயங்கரமா போனதுனால வாங்க முடியல அப்படிங்காரு.
ஆஹ் என்ன என்ன சொல்றாங்க?
நீங்க ரேட்டு வரும் வரும் இல்ல, நீங்க வீடியோ போட்டு அப்புறம் ரேட் அங்க டீல இருந்து எல்லாம் காட்டினோடனே இப்போ காட்டுல வாங்க முடிய மாட்டேங்குது.
ஆஹ் ஆனா நம்ம பொய்ய சொல்லல, நீங்க சொல்றதான் சொல்றோம். நீங்க என்ன நீங்க பதினோரு ரூபா சொல்றோம், பதினோரு ரூபான்னு சொல்றோம், அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி. எட்டயபுரம் புட்டு குட்டிகள். ஆனா விலை மட்டும் சொல்லலாமா?
எவ்வளோ? பதிமூணு ரூபாண்ணே.
ஜோடி பதிமூணு.
ஜோடி பதிமூணு ரூபா.
ஆஹ் எப்படி வித்துட்டு இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு பன்னெண்டு ரூபா அந்த இதில் அவ்வளோக்குள்ள வித்துக்கு.
ஜோ ஆறு ரூபானா ஒரு குட்டி ஆறு ரூபானா கொடுத்துடலாம்.
ஆறு ரூபா.
எந்த ஊர் வியாபாரி என்ன செய்றீங்க?
எல்லாத்தையும்.
பிளாத்திக்குளம். உங்க ஏரியா குட்டிகள் நல்லா இருக்குமாண்ணா?
ஆமாம், ஒரிஜினல் பொட்டுக்குட்டி நல்லா இருக்கும்.
ஒரிஜினலா இருக்கும், வளர்த்தா லாபம் இருக்கும். உங்க நம்பர் ஏதாவது சொல்லலாமா வேண்டாமா?
ஆ, எண்பத்தி ஒன்று இருபத்தி நாலு பதினாறு சைபர் எட்டு எழுபத்தி ஆறு.
ஆ ஓகே, ஒரிஜினல் பொட்டு குட்டிகள் கிடைக்கும்.
ஒரிஜினல் பொட்டுக்குட்டி.
நீ எப்படி இருக்கு அண்ணாச்சி வியாபாரம்? மேலப்பாளையம் நிறைய செம்மறியா வந்த மாதிரி இருக்கா?
இன்னைக்கு கொஞ்சம் சம்பளம் குட்டி வரத்து நிறையா, கொஞ்சம் சம்பளத்தான் இருக்கு.
எல்லாம் எங்க வரத்து நிறைய வந்தாலே குறைஞ்சிரும்ண்ணே. சரி, ரொம்ப நன்றி. ஆ சரி சரி. எல்லாம் பொட்டு குட்டிகள், எட்டயபுரம் குட்டிகள்.
ஆனா இந்த நம்ம வாங்கியிருக்கோம்.
ஆ சொல்லுங்க. அப்படியா? வாங்கலாம், சொல்லுங்களேன். ஆ, இது எல்லாம் உங்களுக்குள்ளதா?
ஆமா, நம்மளுக்குள்ளதான்.
கையில பிடிங்க.
ம்,
ஆ, எந்த ஊருக்கு போகுது அண்ணாச்சி? வளர்ப்புக்கு போதா வியாபாரத்துக்கா? இது
வியாபாரத்துக்கு கசா போகுது விருதுநகர்.
விருதுநகர்.
ஆமா
ஏ அப்ப விருதுநகர்ல இருந்து இப்ப மேலப்பாளையம் வரைக்கும் வந்துட்டீங்க.
ஆமா, கயத்தாருக்கு போறேன், மேலப்பாளையம் வருவேன், ரெட்டியார் குட்டி போவேன், எல்லா சந்தைக்குமே போவேன்.
ஆ ஓ, எல்லா சந்தைக்கும் ஓ, வியாபாரமும் உண்டு.
வியாபாரமும் உண்டு.
ஆ, இதெல்லாம் வாங்கியிருக்கீங்களா இல்லை வித்திருக்கீங்களா?
வாங்கியிருக்கேன்.
வாங்கியிருக்கீங்க. எப்படி ரேட்டு வாங்கியிருக்கீங்க?
எல்லாம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓரளவு பரவாயில்லையா?
கொஞ்சம் விலை கூட தான் இன்னைக்கு.
அதான் இதுண்ணா. அப்படியா?
விருதுநகருக்கும் மேலப்பாளையத்துக்கும் ரொம்ப தூரம்ல.
இது வியாபாரம் நல்லா இருக்கும்.
வியாபாரம் மேலப்பாளையம் பரவாயில்ல.
ஆமாம்,
என்ன வியாபாரம் இருக்கும்? வெள்ளாடி வியாபாரம் இருக்குமா, செம்மறி வியாபாரம் இருக்குமாங்க?
ரெண்டுமே நல்லா இருக்கும்.
ரெண்டுமே நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஓகே, தென் மாவட்டத்துல இது ஒரு நல்ல சூப்பர்ண்ணா.
தென் மாவட்டத்துக்கு இது நல்லா இருக்கும். வடக்கு நான் எப்பயுமே போக மாட்டேன்.
அப்படியா? ஆ இப்போ விருதுநகர் வியாபாரிகள் ரெண்டு மூணு பேர் சொன்னாங்களா?
அதனால நம்ம எப்பயுமே தென் மாவட்டம் தான் வருவோம். நிறைய பேர் இருக்கா, நிறைய பேர் இருக்கா.
ஆமா, முன்னாடி எவ்வளோ பேர் வரமாட்டாங்க.
இப்போ எடுத்து இங்கே தானே வர்றோம். நம்ம இங்கே தானே ஊர், இங்கே தானே, தென் மாவட்டம் தானே.
அப்படியா? எந்த ஊர் அண்ணாச்சி?
ஆலங்குளம்.
ஓ, உங்க சொந்த ஊர் ஆலங்குளம்ண்ணா. ம் சரி, ரொம்ப நன்றி. உங்கள்கிட்ட என்ன குட்டிகள் கிடைக்கும் ஸ்பெஷலா வாங்கணும்னா?
ஸ்பெஷல்னா எட்டாயிரம் பொட்டு குட்டி,
ஆ, கறிக்கு விட்டுத குட்டிகள் கிடைக்குமா?
கறிக்கட்டி குட்டி கிடைக்கும்.
கிடைக்கும். கறிக்கு கொட்டை ஆடுகள் உண்டோ?
எட்டாயிரங்கள் தான் ஃபுல்லாக.
கொட்டை ஆடுகள்லாம் எப்படி அண்ணாச்சி? எத்தனை கிலோ கறி இருக்கும் இது? ஏழாயிரத்தி ஐநூறுரூவானா
ஏழாயிரம் பன்னெண்டு கிலோ இருக்கும் தனிக்கறி மட்டும்.
தனிக்கறி. எலும்பு கறினா?
எலும்புக்கறினா பதினாலு கிலோ இருக்கும்.
ஓஹோ, அப்போ ஐநூறுரூவா ரேஞ்சு வருதோ? இதுல ஐநூறுரூவா ரேஞ்சுக்கு பெட்டை ஆடுகள்.
எட்டாயிரம்
நீங்க கடை எதுவும் வச்சிருக்கீங்களா இல்லையா?
கடைக்கு தான், கடையும் இருக்கு, வியாபாரமும் இருக்கு.
அப்படியா? கடையில உங்க உங்க ஏரியால எப்படி அண்ணாச்சி ஒரு கிலோ கறிலாம்?
எழுநூறுவா தான்
எழுநூறு ரூபாய் தான். ஏதாவது ஆர்டர்னா குறைச்சி கொடுப்பீங்களா?
பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க, விருதுநகர் யாராவது பார்த்தாங்கன்னா.
எழுபத்தி ஆறு முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு எழுபது எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சு.
கடை பேரு?
வடிவேல் கறிக்கடை.
ஓகே, சரி, ரொம்ப நன்றி.
Okay, thank you.
Lambadi யாரு? அவர் தாத்தா வேண்டாம் பாரு. பொடி பொடி குட்டிகள் கயத்தார். சரி, நாங்க அப்படியே பாத்திரம். செம்மறி தம்பி வாங்க.
ஆ
அழகான கருப்பு வெள்ளை பொடி பொடி குட்டிகள். இது படிக்கலோ காலேஜ் ஏதோ?
ஆமா, லீவு.
நேத்தா முந்தானத்தை பார்த்தேன், எனக்கு பைக்ல போச்சுல பார்த்தேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஐடியா இன்னைக்கு போலையா காலேஜ்?
இன்னைக்கு லீவு.
இன்னைக்கு என்ன லீவு?
இன்னைக்கு திடீர் காலேஜ்ல இருந்து விட்டுருக்காங்க லீவு. என்னன்னு தெரியல, ஃபங்க்ஷன் சொல்லிட்டு.
அப்படியா? எந்த காலேஜ்?
இது பிரான்சிஸ் எஃப்எக்ஸ் கிளப்ல.
எஃப்எக்ஸ். எஃப்எக்ஸ் அமௌண்ட் ரொம்ப வரும்.
நம்ம இதுல கவர்மெண்ட் கோட்டா.
அப்படியா?
கவர்மெண்ட் முப்பத்தஞ்சு.
எவ்வளோ வருஷத்துக்கு? அப்படியா? கவர்மெண்ட் மூலமா இதுல கவுன்சிலிங்ல வந்தா அவ்வளோதான் ஃபீஸோ? சரி சரி. இதுல என்ன பிடிச்சிருக்கு? கிட்டி கலரா?
கேட்ட கலரு கண்ணு.
கருப்பு வெள்ளை கலருக்கு. ம் தம்பி எவ்வளோ சொல்றீங்க?
ஏதாம்மா அது மூணு முப்பத்தி மூணாயிரம் சொன்னோம்.
ஹலோ.
மூணுண்ணா?
ஆமா, பதினொன்று பதினொன்று சொன்னோம்.
பதினொன்று பதினொன்று. ம் கேட்க எப்படி இருக்கு இன்னைக்கு?
ரொம்ப சௌரியமா தான் இருக்கு, கேட்க முடியாங்க.
ஐடியா
வாங்கின விலைக்கு விற்க முடியும். வேற என்ன, நிறைய வந்துருக்கு.
செம்மறி ஏகப்பட்ட வந்திருக்கு இன்னைக்கு, நிறைய வந்திருக்குண்ணா. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
ஏன்னா பாவூர் சத்திரம்.
பவுர் சத்திரம். சரி சரி, ரொம்ப நன்றி. போயிட்டாரா? ஓகே.
ஏழை முக்கால் சொல்றாங்க. கருப்பு, சுத்த கருப்பு. கோயிலுக்கு ஆகும். ஏழு ரூபா கொடுத்துருவாங்க. தம்பி வாங்க. ஆ, ஒரிஜினல் கொடியாடுகள். வாங்க, அப்படியே பாத்திரம் கடைசியா வாங்க. நாட்டுக்குட்டிகள். வாங்க வாங்க. குட்டிகள் செம்மறி ஐட்டங்கள் முடிஞ்சு. சரி, ஓகே.